ஏய், என்னடா உனக்கு பீச்ல வாங்குறது உனக்கு பத்தலையா? இப்படி தேடி வந்துட்டுக்கிறீங்க. உனக்கு யார் அட்ரஸ் சொல்லிச்சு உனக்கு இங்க இருக்கிறேன்னு? ஏன் எல்லாரும்
மலேசியால வந்தாலும் விட மாட்டேன். நீ சேலத்துல நீங்க வரியா? சேலத்துல நீங்க வரியா?
ஒரு நிமிஷம். இதான் மோர் மார்க்கெட். ஆமா, இந்த நம்ம dancerRameshwife இருக்காங்கல்ல, அவங்க முன்னாடி அங்க கடை வச்சிருந்தாங்க. அங்க விசாரிச்சேன், இதே ப்ராப்ளம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இங்க மோர் மார்க்கெட் அவங்க அவங்க அக்காவை தேடிட்டு வந்தாங்க.
சரி நீங்க எதுக்கு அதை கேட்குறீங்க? ஓ, ஏற்கனவே லேடிஸ் மேட்டர்ல மாட்டிக்கிறேன், போயா அடிச்சு வாயை கிழிச்சு போயா.
இங்க பாருங்க, தேவையில்லாமலாம் பண்ணக்கூடாது.
ஏய், தேவையில்ல என்ன பண்ண அவன் தான் அவங்க அடிச்சுடுவேன்.
இருக்குன்னா இருக்குங்கன்னா இல்லைன்னா கை கை வாங்குற வேணா வச்சுக்கூடாது, நல்லா இருக்காது.
போயா.
அப்புறம் கடையே வைக்க மாட்டேன். ஆண்டி இங்கதான் இருக்கியா ஆண்டி? சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லி வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்க ஒருத்தன் வந்தானாக்க இங்கதான் கடை வச்சிருக்கியா நீ? ஏய் ஆண்டி, அன்னைக்கு நீ உன்னை என்ன அடிச்சிட்ட, நீ அடிச்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் உன்னை விட மாட்டேன். வாங்க உள்ள போவோம், கடைக்குள்ள போயிட்டு என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
Aunty
ஏய், என்னடா உனக்கு பிரச்சனை?
உங்களை கண்டுபிடிச்சதே,
ஆண்டி நீங்க வர என்ன கண்டுபிடிச்ச?
உங்களை எங்க எங்க கண்டுபிடிச்ச பாத்தீங்களா? மோர் மார்க்கெட்டுக்கே வந்துட்டேன் உங்க கடைக்கு.
எந்த எந்த மோர் மார்க்கெட்டுக்கு ஏன் இங்க வந்த? யார் சொன்னாங்க உனக்கு?
மனசுக்கு பிடிச்சவங்க எங்க இருந்தா ஆகாயத்துல இருந்தாலும் குதிச்சு வர்றதுதான் இந்த ஆசைப்பட்டவனுடைய மனசு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏய், என்னடா உனக்கு பீச்ல வாங்குறது உனக்கு பத்தலையா? இப்படி தேடி வந்துட்டுக்கிறீங்க. உனக்கு யார் அட்ரஸ் சொல்லிச்சு உனக்கு இங்க இருக்கிறேன்னு?
நான் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி கண்டுபிடிப்ப உனக்கு? எப்படி தெரியும் உனக்கு இந்த இடம் பத்தி?
உங்க மொபைல் நம்பர் லொகேஷன்
எப்படி லொகேஷனுக்கு லொகேஷன்லாம் கிடையாது ஆச்சா. உனக்கு யார் இந்த இடம் காட்டுச்சு உனக்கு?
உங்க மொபைல் சிக்னல்.
ஏய், எனக்கு மொபைல் சிக்னல் எனக்கு கிடையாது. நான் தேவையில்லாத வேலைலாம் பண்ணுகிறேன், நீ சுத்தி சுத்தி பின்னாடி வந்துருக்கிற, என்ன ரொம்ப டார்ச்சர் கொடுத்துருக்குற. அது மத்தவங்க பொண்ணுங்க மாதிரிலாம் என்ன நினைச்சு சாதனை திருச்சி பேபியா எவ்வளவு ஒரு பேபி கீப்பின்றாங்க. அவகிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட எல்லாம் வச்சு வச்சுக்கோ. என்னடா உனக்கு? என்னடா உனா யாரா இந்த அட்ரஸ் சொல்லிச்சு உனக்கு?
உங்க மொபைல் சிக்னல் வச்சுக்கிட்டேன்,
என் மொபைல் சிக்னல் தெரியும். நான் நெட்டே இந்த ஆன்லைன்ல நீ எப்படி மொபைல் சிக்னல் பண்ணி வரேன்னு சொல்வேன்?
அது புரியாது.
ஏன் உனக்கு பீச்ல அடி வாங்க உனக்கு பத்தலையா?
பார்த்து
ஆ, எங்க போனாலும் நிம்மதியா விட மாட்டேன்டா. யாரா ஏன்டா இப்படி தேடி தேடி ஓடுற நீ? ஆ, போய்க்கொண்ட அங்கதான் ஏதோ என்ன இப்ப பீச்ல எங்கேயோ டென்ஷன்ல வந்து உக்காந்தா, ஆ பிள்ளைங்க கிட்ட சண்டை பண்ணி நிம்மதியா வந்து உக்காந்து அங்க தேடி வந்தா, ஆ மொபைல் போட்டு போன பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி விட்டானுங்க.
ஆ
ஆ போன பட்டு யார் அவன் மணி அவன்? ஆனா உன்னை உன்னை மெட்ராஸ் பார்த்தா மர உன்னை பொண்ணே போட்டேன்ட்டானுங்க. நியாயமா போயிட்டு பசங்களை கூப்பிட்டா நீ அஞ்சு நிமிஷம் தர மாட்டேன்.
இங்க பாருங்க, நீ யாரு கூப்பிட்டாலும் சரி, நீங்க தான் வேணாம் ஆண்டி, நீங்க தான் வேணாம் ஆண்டி.
ஏய், யார் அவன் நீ? போடா, போ.
சும்மா திமிர பேசாத, முச்சுன உன்னை போடா. இவனை சும்மா போடா போட்டேன்னு என்ன தள்ளுங்க?
நீங்க தள்ளுறீங்கல்ல, தள்ளுங்க.
என்னடா தள்ள சொல்ற? போயிடு நியாயமா.
எங்க சாருக்கு போன் பண்றேன், வருவாரு பாருங்க, வருவாரு பாருங்க.
எந்த சாருக்கு? மயில சார் போய் கூட்டாடா. எந்த சார் வந்தாலும் மன சார சேர்ந்து அடி வாங்குவான். ஓ மணி மரியாதை இல்லாத சொல்லிட்டேன் நானே. தேவையில்லாத வேலை பண்ணாத, வம்பு இழுக்காத.
நான் என்ன தேவையில்ல,
உன்னை போனா கூட விட்டு போறேன். என்ன சும்மா டென்ஷன் ஆச்சாத. பசங்க விட்டா ஒருத்த உனக்கு நாசனமா ஆயிடுவேன். கம்முன்னு போயிட்டே இருக்கணும். நீ வரவே கூடாதுங்களா? நீ போய்க்கு எந்த தனியும் தெரியல. இந்த நாய் எங்க வந்ததுன்னா தெரியல.
அடி அடி அடி.
இங்க வாடா இங்க.
யாரு?
அன்னைக்கு பீச்ல வந்தான்டா இவன்.
என்னவா? ஆ
நான் டென்ஷன்ல உட்காந்து வியாபாரம் உள்ள பசங்க என்ன கத்துச்சு சொல்லிட்டு பீச் அந்த போய் உட்காந்து ரிலாக்ஸ் ஆயிடணும்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன். நீ தானே டான்சர் ரமேஷ்? ஆமாப்பா டான்சர் ரமேஷ். நான் எப்பமா அண்ணன் யாருன்னா மருது கொடுத்தா அண்ணா பத்தி நான் பேசுற மருதே ஏந்தி போல அந்த மாதிரி ஏந்துக்கிட்டேன் ஏந்துட்டேன்.
ஆமா,
உங்களை பார்க்க தான் வந்தேன். நான் என்ன பார்க்கணும், எதுக்குடா என்ன பார்க்க வந்தேன்னு கேட்டேன்.
எதுக்கு வருவ?
கேள்றா, ஆ டான்ஸ் ஆடுற நான் ரமேஷ் தான் இப்ப இறந்துட்டார்ல, அது பதில் நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டான்டா.
ஆமா. ஏய், எந்த நீ எந்த ஏரியா ஆளு?
ஆ
எங்க இருக்கிற நீ? இங்க வந்து இது பண்ணிக்கிற?
கேட்டா நான் சேலத்துல இருந்து வரேன், என் பேர் Salemmani எல்லாத்துக்கும் தெரியும்.
மலேசியால வந்தாலும் விட மாட்டேன். நீ சேலத்துல நீங்க வரியா?
ஆ இப்ப ஆ இப்ப
சேலத்துல நீங்க வரியா?
உங்க ஏரியானா ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
இங்க வந்துட்டான்டா, இங்க வரான்.
ஏய் ஏய், வா வா வா, இது பண்ணி விட்டுலாம்.
வர வாங்குற உள்ள என்ன
வா, பேசு.
என்ன ஸ்டேஷனுக்கு?
வா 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 வா.
ஏய் இங்க பாரு, கிளம்பு கிளம்பு.
பேசு, வா வா.
நடக்க மாட்டான்
A few minutes later.
ஒரு மாதிரியா. என்ன உனக்கு பிரச்சனை? ஏன்டா இப்படி சாவடிக்கிற நீ?
அப்படியா?
சாருக்கிட்ட பேசு.
எந்த சாரு கிட்டடா? யாரு அவன் சாரு?
சார வரவை வரவை
அவர் தான் சொன்னாரு வர சொல்லட்டுமா?
எந்த சாரு? யாரா? ஏ கூப்பிடு, ஏமா அவன் கூப்பிடு.
போன் பண்ணி
சாருக்கிறதெல்லாம் இங்க ஆகாது. போன் பண்றேன் கின் பண்றேன்டா போடா. சும்மா நாங்களே எங்க வியாபாரத்துல டென்ஷன்ல இருக்கிறோங்க, நீ வேற வயிற்றுல சும்மா.
ஏய் போயா.
நான் எதுவும் பண்ணல.
ஏய் எங்க கடை இல்ல, எங்க அக்கா கடை, புரியுதா?
சரி, நான்
நெஞ்சத்துல உட்கார்ற இடம் கிடையாது இது.
ஏங்க
சும்மா டென்ஷன் பண்ணாத, போயிடு. உன் பேர் சொல்ல கூட எனக்கு வெக்கமா இருக்கு, போடா.
எனக்கு பதில் அவர் பேசுவார்.
எவரு? ஓ குழப்பத்துல இருக்கிற.
உங்களுக்கு டென்ஷன் வேணாம், எனக்கும் டென்ஷன்.
ஆ என்ன பண்ண இப்போ உனக்கு?
ஏய் சனியம் புடிச்சோனே போன் எடுறா.
உனக்கா டென்ஷன்.
எங்கடா போன?
என்ன
போன் அடிச்சுன்னுக்கிற, போன் எடுக்க மாட்டேன்ற.
பிரச்சனை?
என்ன பிரச்சனை? எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனையாகுது வந்து.
ஏம்பா யார் நீ?
ஆஹ் நம்ம பையன் நம்ம ஆபீஸ்ல தான் வேலை பண்றோம். சொல்லுங்க.
உங்க ஆபீஸ்ல வேலை செய்யறான். எனக்கு வேலையை வேற வேலையே இல்லையா அவனுக்கு? எங்க போனாலும் இவன் பின்னாடியே வந்துருக்கிறான் இவன். ஆ நாங்க எங்கேயோ போய் வியாபாரம் டென்ஷன்ல போய் அன்னைக்கு பீச்ல போய் உக்காந்துன்னு ஏதோ ஒரு டென்ஷன்ல மனக்கவலை உக்காந்துருந்தா நீ டான்சர் ரமேஷ் நான் பொண்டாட்டி தானே நீ?
நான் உன்னை நான் ஆமா ஆமா சார், அவர் ஒய்ஃப் தான் சார்.
நீங்க டான்சர் ரமேஷ் அவங்க ஒய்ஃபா? நம்ம டான்ஸ் ரமேஷ் விஜய் டிவில டான்ஸ் ஆனாரு.
Zee Tamil sir.
ஆ, Zee தமிழ்லையா?
Vijay Tamil இப்போ கூட லேட்டஸ்டா கூட இந்த துணிவு படம் ஜெயலலிதா படம்லாம் நடிச்சிருக்கிறார் சார்.
அவங்க ஒய்ஃபா நீங்க?
ஆமா சார்.
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
என்ன வந்து கலாய்க்கிறார் சார்?
ஏன்னா அவங்கள போய் இது பண்ணிட்டு இருக்கிற?
புளிய தானே.
உன் வயசு என்னடா, அந்த அம்மா வயசு என்னடா? ஆயா மாதிரி இருக்குது, நீ வாலிப வயசு மாதிரி இருக்கு.
யோ, இவ்வளவு அழகா பேசுன நீ டான்சர் ரமேஷ் நான் பொண்ணுட்டேன்னு அவங்க பொண்ணுட்டேன்னு கேக்குற.
இல்ல
இப்ப நான் உனக்கு ஆயமே தரேனா? அப்ப இவன் யாரு?
இல்லம்மா, இவன்
சரி, இவன் ஆயம் எதுக்கு இவன் தேடி வரணும்?
ஏன்டா டேய், ஒரு வர முறையே தெரியாதா உனக்கு? சாதனா விட்டுட்டு இவ்வளவு திவ்யாவும் விட்டுட்ட, கடைசியில ஒரு ஏய் முகத்தை படுற மூஞ்ச படுற
சாதனா
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நீ என்ன, நீ பொம்பளை போறிக்கா நீ?
மாரி முத்த ரவுடி மாதிரி மாறிக்குதுடா.
முச்சிடும் உன்னை போடா லூசு கைத மூஞ்ச பாரு, எங்க இருந்து வந்து யாரு யாரு?
அங்க பாரு, என்ன பைத்தியம்? ஏன்
ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
ஏ அது கேள்வி.
என்ன கஷ்டம்? என்ன கஷ்டம்? மனசு கஷ்டம்.
இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
ஏய் மான குத்துனா மூக்கிஞ்சுக்கோ. ஏப்பா ஏப்பா போ.
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
நீ யார்? நீ நீ யார் யா நீ? நீ யார் யா நீ?
உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்.
நீ யார்? நீ ப்ராப்ளம் சால்வ் பண்ணல இல்ல போ. அப்படிங்க போ. அவனுக்கு எனக்கு கேட்டா ப்ராப்ளம். ஏய் ரெண்டாயிரம் வாங்குவான், கூட சேர்ந்த ஆள் வாங்குவான். ஏய் பொறுக்கி பொறுக்கி.
கஷ்டமா
ஏய் யாரா யார் காசு மாதிரி உனக்கு மாதிரி அவன் அவன் கூட சேர்ந்து வந்தா அப்படிதான் பேசணும்.
இல்லம்மா, ஒரு நிமிஷம். ஏன் மரியாதை இல்லாம பேசுறீங்க? அவன் மரியாதையா கூப்பிட்டு பேசினா இல்ல?
இந்த நாய்க்கு என்ன தெரியும்? ஆ பொறுக்கி லூசு
இங்க வா, இங்க
அடிப்பாங்க.
கைதா.
வாடா, இங்க இங்க வாடா, இங்க.
அவன் வந்து சொல்ல பாக்கலாம்.
நீ நான் வரல.
அவன் வந்து சொல்ல பாக்கலாம். குத்துருவேன் உன்னை. இத பாரு, பித்தளை கம்பி ஞாபகம் வச்சுக்க, விட்டுருவேன்.
எங்க போனாலும் இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து மானம் மரியாதை எடுக்கிறியாடா?
ஏன் கையில பொறுக்கு
ஏன்டா இந்த ஊர்ல உலகத்துல உனக்கு வேற பொண்ணே கிடைக்கலையா?
பேச நினைச்சிட்டு நான் அந்த பொறுக்கி நாய
பாடுறா கழுத மாதிரி அட்டை கரைய. வாப்பா இங்க.
ஏய் என்னடா போயிடு நாயமா. திரும்பியா பாக்க.